Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, எல்லா வகை பிரியாணிக்கும் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். நான் அரை கப்பு வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்து இது நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, பூச்சியெல்லாம் இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சுடுங்க, அப்போ தான் இது கருப்பாகாது. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் எந்த மாதிரி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி செய்வேன், டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி விதைகளை நீக்கி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு இவ்வளோதாங்க மசாலா. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் குழம்பு கெட்டியாகிடுங்க. இது சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. வேறு லெவலில் இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க. சிம்பிளாக டேஸ்டியாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.